இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த நாள் செப்டம்பர் 26ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 10ஆம் திருநாள். மேஷராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களிலும் வெற்றி, பெரிய பொறுப்பு கைக்கு தேடி வருவது, நினைத்த காரியங்கள் கைகூடுவது, ஒரு விஷயத்தை டார்கெட் பண்ணால் ஜெயிக்கிறது. ஃபஸ்ட்டு மனோபலம் பிரம்மாண்டமாக இருக்கிறது, சும்மா பட்டைய கலப்போம். அருமையான நாளாக இந்த நாள் இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானவர் ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் நிவர்த்தியாகும், புதிய பொறுப்புகள் தேடி வரும், நிறைய வெற்றியை கொடுக்கும், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், நினைச்ச எல்லா காரியங்களும் மிகப்பெரிய அளவில் வெற்றியும் மேன்மையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய பொறுப்பு உருவாகக்கூடிய நாள், பொருளாதாரத்தில் முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய நாள், பல நன்மைகள் நடக்கக்கூடிய நாள், இடமாற்றங்கள் கொடுக்கக்கூடிய நாள். ஒரு விஷயத்தை டார்கெட் பண்ணிங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. எந்த விஷயத்தை நீங்கள் பிடிக்கிறீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும், பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அந்த கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய பொறுப்பு உருவாகும், பொருளாதாரத்தில் அபாரமான வெற்றியை கொடுக்கும், நம்பிக்கை உருவாகும், பல நல்ல காரியங்கள் நடக்கும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் வாகன யோகம் பிராப்தம், வீடு யோகம் பிராப்தம், எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். நிறைய பேர் சொந்தக்காரங்களை இன்றைய நாள் திருமணம்லாம் ஃபிக்ஸ் ஆகும், அதுக்கு நீங்கள் போயிட்டு வருவீங்க. அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அந்த சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். ஒரு பிரச்சனைன்னு வந்தால் தோள் பட்டையாக நின்று பல காரியங்களை வந்து நீங்கள் முடிச்சு கொடுப்பீங்க. ஹார்ட் ஒர்க் will definitely பேங்கிற மாதிரி இந்த நாள் எல்லாத்துலேயுமே ஜெயிக்கும். ஒரு சில பேருக்கு கைகள் அடிபடக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம் தேவை. புதிய முயற்சிகள் எல்லாமே கைகூடும். ஹெல்த் மட்டும் கவனமாக பார்த்துங்க. லைட்டாக சளி தொந்தரவு அது இதுன்னு வரும், அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி பெரிய பாதிப்பெல்லாம் கிடையாது, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாள். பொருளாதாரத்தில் வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். பல பிரச்சனைகள் ஓயக்கூடிய நாள். ஒரு விஷயத்தை நீங்கள் டார்கெட் பண்ணீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக முடியும். பெரிய நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் என்ன விஷயத்தை ட்ரை பண்ணுறீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக முடியும். நிறைய நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள், வெற்றி வாய்ப்புகள் எல்லாமே நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாமோதரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தெய்வ அனுகிரகம், குருமார்கள் அனுகிரகம் அருமையாக இருக்குது. குழந்தைகள் ரொம்ப நட்பாக இருப்பாங்க. குழந்தைகளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குழந்தைகளுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கும். படிப்பு சம்பந்தப்பட்ட தடை தாமதங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். எதுலேயுமே ஒரு வெற்றி பெறக்கூடிய அருமையான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். பிரயாணங்களில் வெற்றி, எடுத்த எல்லா காரியங்களும் நேர்மையாக நிற்பது, புதிய விஷயங்கள் கைகூடுவது, இடமாற்றங்கள் ஜெயிப்பது. ஒரு விஷயத்தை நம்ம டார்கெட் பண்ணோம்னா அந்த விஷயம் கண்டிப்பாக ஜெயிக்கும். அமோகமான நாள். மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய மேன்மை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். பல இடங்களில் ஒரு சில ஸ்ட்ராட்டஜியை மாற்றி தான் ஜெயிக்கணும்னு புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம், திடீர் பண வரவு, பெரிய வெற்றி, அசாத்தியமான ஒரு மாற்றம், இதெல்லாம் கூடிய அற்புதமான நாள். எதுலேயுமே இன்றைய நாள் பாராட்டுக்கள் குவியும். நிறைய பேருக்கு பெருமையாக இருப்பீங்க. அதெல்லாம் பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய மாற்றம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர், வெளிநாடு பிரயாணம் எல்லாமே அருமையாக நடக்கக்கூடிய பிராப்தம். பொறுப்பு மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய பிராப்தம். ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா அது கண்டிப்பாக பெரிய அளவுக்கு ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். அமோகமான நாள். இது இது இப்படி இப்படி தான் நடக்கணும்னு பிளான் பண்ணிங்கன்னா அதாவது அப்புறம் இப்படி தான் நடக்கும். மிகப்பெரிய மாற்றங்களும் பொருளாதாரத்தில் அருமையான வெற்றிகளும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் ஏற்படும். நிறைய பேருக்கு பொறுப்புகள் தேடி வரும். தெய்வ அனுகிரகங்கள் நிச்சயமாக கிடைக்கும். கோர்ட்டில் கேஸ் உங்களுக்கு சாதகமாக முடியும். ஜட்ஜு உங்களுக்கு ஃப்ரெண்டாக மாறுவார். நீங்கள் எந்த விஷயத்தை எடுக்கிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். நிறைய பேருக்கு ப்ரொஃபஸர் உத்தியோகம்லாம் கிடைக்கும். அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு சில பேருக்கு லக் பை சான்ஸ்ன்னு சொல்லுவோம், பிளஸ்ஸிங்ஸ் இன் டிஸ்கைஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு கெட்ட விஷயம் நடந்தேன்னு ஃபீல் பண்ணாமல் டக்குன்னு அந்த இடத்துல ஒரு நல்ல விஷயம் நடக்கும். நமக்கு பயங்கர ஆனந்தமாக இருக்கும். பரவாயில்லையே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குதுங்கிற மாதிரி. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு பெரிய விஷயம் தான் நடக்க போகிறது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், நல்ல மாற்றங்கள் நடக்கும். பொறுப்பு கை கூடும். எதுலேயுமே எடுத்தோம்னா டக்குன்னு அது முடிஞ்சுதாங்கிற மாதிரி இருக்கும். மனசு அவ்வளோ லேசாக இருக்கும். எல்லாமே நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். ஆஞ்சநேயரை மட்டும் மனசார பிடிச்சுங்க, எல்லா விஷயமும் நல்லபடியாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.